ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் எட்டாவது சம்பள கமிஷன் அமலுக்கு வரப்போகிறதுனால அகவிலைப்படி, ஓய்வூதியம் இரண்டுமே இரட்டிப்பாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எட்டாவது ஊதிய குழுவின் அமலாக்கத்திற்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இது ஜனவரி 1, 2026 முதல் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழு அமைப்பு மற்றும் அமலாக்கத்துக்காக மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். 50% தாண்டிய பிறகு டிஏ அடிப்படை சம்பளத்துடன் இணைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் 2026 ஜனவரி முதல் அமலுக்கு வரும். தற்போது ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் டிசம்பர் 31, 2025 வரை பொருந்தும். ஆனால் புதிய குழு இன்னும் அமைக்கப்படவில்லை. அகவிலைப்படி டிஏ என்பது பணவீக்கத்தின் தாக்கத்தை குறைக்க அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் கூடுதல் படியாகும். நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் இது மாற்றியமைக்கப்படுகிறது. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஊழியர்களின் சம்பளத்தில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எட்டாவது ஊதியக்குழுவில் இது 2.86ஆக உயர்த்தப்படலாம். இது அடிப்படை சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வாகும். இது ஊதியக்குழு சுமார் 5 மில்லியன் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் 6.5 மில்லியன் ஓய்வூதியதாரர்களுக்கு பயனளிக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்பது அடிப்படை சம்பளத்துடன் இந்த 2.86ஐ பெருக்கினால் கிடைப்பது. இதனால் அதிகப்படியான அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.